அதிமுகவிலே இணைந்து 200 பேர் அதிர்ச்சியில் ஸ்டாலின் திமுகவை அலறவிட்டு அதிமுகவின் முக்கிய தலைவர். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது நம்ம அனைவருக்கும் தெரியும் மிகப்பெரிய ஒரு கடல் போன்ற ஒரு இயக்கம். இந்த இயக்கம் 2026 சட்டமன்ற தேர்தலிலே மாபெரும் ஒரு வெற்றி இயக்கமாக இருக்க போகிறது அப்படின்னே கூட. அதாவது தமிழகத்திலே இப்ப 4.5 ஆண்டுகள் தமிழக ஆட்சி என்பது எப்படி நடக்கிறது, தமிழக மக்கள் எல்லாம் எந்த அளவிற்கு சிரமங்களை எதிர்கொள்கிறார்கள், என்னென்ன பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கிறது என அனைத்தையும் மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் திமுக என்னதான் வலுவாக பூத் கமிட்டி முதற்கொண்டு ஒவ்வொரு பூத் கமிட்டி உறுப்பினருக்கும் 100 நபர்கள் என 100 வாக்குகள் என பிரித்து கொடுக்கக்கூடிய இந்த வேளையிலுமே திமுக இருக்கக்கூடிய முக்கியமானவர்கள் புறம் அதிமுகவிலே இணைந்து கொண்டுதான் இருக்கிறார். அந்த வகையிலே நமது அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் முக்கியமான தலைவராக இருக்கக்கூடிய ராஜேந்திர பாலாஜி முன்னிலையிலே 200க்கும் மேற்பட்ட திமுகவினர் நேற்று தினம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அடிப்படை உறுப்பினராக இணைந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் அதிமுகவின் சார்பாக அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். தமிழகத்தில் தேர்தல் நெருங்கி வரும் நேரத்தில் மாற்றுக் கட்சியில் இருப்பவர்கள் பிற கட்சிகள் இணைவது மற்றும் புதிய உறுப்புகளை கட்சியில் சேர்ப்பது என உள்ளிட்ட பணிகளில் அரசியல் கட்சிகள் தீவிரமாக ஈடுபட்டு வர்றாங்க. அந்த வகையிலே அதிமுகவும் மிக தீவிரமான தேர்தல் வேட்டையை ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னே கூட சொல்ல. சமீபத்தில் அதிமுகவிலிருந்து பலர் விலகி திமுக இணைந்தது அரசியல் வட்டாரத்திலே பரபரப்பாக பேசப்பட்ட நிலையிலே தற்போது இதற்கு பதிலடியாக திமுகவினரை அதிமுகவினரை இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் இணைச்சிட்டு வர்றாங்க. அதன்படி விருதுநகர் வடக்கு மாவட்ட திமுக வர்த்தக அணி அமைப்பாளர் கே கணேஷ் பாண்டி உட்பட 200க்கும் மேற்பட்டோர் அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி முன்னிலையிலே அதிமுகவில் இணைஞ்சிருக்கு. மேலும் இது திமுக மத்தியில் மிகப்பெரிய அதிர்வுகளை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது விருதுநகர் வடக்கு மாவட்டம் திமுக வர்த்தக அணி துணை அமைப்பாளர் கே கணேஷ் பாண்டி உட்பட 200க்கும் மேற்பட்டோர் நமது ராஜேந்திர பாலாஜி முன்னிலையிலே அதிமுகவிலே தன்னை கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் தற்சமயம் அதிமுகவின் சார்பாக வெளியிடப்பட்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். எப்பொழுதுமே தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது 2026 சட்டமன்ற தேர்தல் வரக்கூடிய சூழலிலும் அனைத்து அரசியல் கட்சிகளுமே மிக தீவிரமாக வேலைப்பாடுகளை பார்க்கிறாங்க. எப்போதுமே ஆளும் கட்சியை நோக்கித்தான் எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய நபர்கள் அங்கு அங்க இருக்கக்கூடிய கட்சியில் போய் இணைவது ஒரு வழக்கம் என்பது அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் இங்கே எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவை தேடி ஆளும் கட்சியில் இருக்கிற நபர்களே தினம் தினம் வந்து இணைந்து கொள்வது பார்த்தீங்கன்னா அதிமுகவிற்கு அது ஒரு வெற்றி முகமாகத்தான் பார்க்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இதற்கு முன்பாக நடந்த தேர்தலில் அதிமுக தோல்வி அப்படிங்கிற பிம்பம் என்பது இருக்கிறது. அந்த பிம்பத்தை புறம் உடைத்தெறிவதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களின் மூலமாக 2026 சட்டமன்ற தேர்தலிலே அதிமுக மாபெரும் ஒரு வெற்றியை பதிவு செய்ய போகிறது அப்படின்னே கூட சொல்லலாம். எது எப்படி இருந்தாலும் 2026 சட்டமன்ற தேர்தலிலே அதிமுக வெற்றியை பதிவு செய்தே ஆக வேண்டும். அப்படி இல்லை என் ஒருவேளை தோல்வியை மட்டும் தழுவிவிட்டால் இனி அதிமுக எந்த காலத்திலும் வெற்றி பெற முடியாது அப்படின்னே கூட சொல்லலாம். அதற்கு அதிமுக இருக்கக்கூடிய தொண்டர்கள் அனைவருமே கண்டிப்பாக உழைத்தாக வேண்டும். உழைப்பை கொடுத்தால் மட்டும்தான் 2026 நம்ம அதிமுகவுடைய கைகளிலே இருக்கும் அப்படின்னே கூட. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.